துஆஉ லிகாஇல் அதுவி வதிஸ் சுல்தான். அதாவது லிகாஉல் அது, எதிரியை சந்திக்கின்ற நேரத்தில், வது சுல்தான், சுல்தான் என்ற அரபு சொல் வந்து இரண்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று பலம், சக்தி, இரண்டாவது ஆட்சியாளன், பலம் உள்ளவன். இந்த ரெண்டுக்கு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இங்க என்னன்னு சொன்னால் வது சுல்தான் அப்படின்னா அதிகாரம் உடையவர். இந்த அதிகாரம் உடையவரையோ ஒரு நம்மளை வந்து அத்துமீறக்கூடிய லெவல்ல பலமுள்ள ஒரு ஆள் நம்ம சந்திக்க நேரிடுகிறது. அதுல வந்து நாங்க ஒரு உண்மையை சொல்ல வேண்டியிருக்குது, அல்லது எங்கட ஹக் கொண்டு போக போகுது. அதுல இந்த மாதிரியான கட்டத்திலும் எதிரிகளை சந்திக்கிற நேரத்திலும் ஓதுகின்ற துஆ அப்படி என்ற அந்த தலைப்பு கீழே ஒரு சில துஆக்களை கொண்டு வராரு. அதுல வந்து அதாவது ஒரு மூன்று துஆக்கள். அதுல முதலாவது 126வது நம்பர். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம். யா அல்லாஹ், நாம் உன்னை ஆக்குகிறோம், ஃபீ நுஹூரிஹிம், நஹர்டா கழுத்து, நஹர்டா கழுத்து, ஃபீ நுஹூரிஹிம்டா அவர்களது கழுத்துக்கிட்ட உன்னை நான் ஆக்குகிறோம். அப்படின்னா என்னன்னா நீ பொறுப்பு, உன்னை நான் பொறுப்பா வச்சுதான் அந்த இடத்துல வாரேன். அவருடைய கழுத்துக்கிட்ட நான் ஆக்குறோம்னு சொன்னா புடியோட கையில தான் அப்படி நம்ம சொல்றோம். வனஊது பிக்க மின் ஷுரூரிஹிம், அவர்களது தீங்குகளை விட்டு உன்னிடத்தில் நாம் பாதுகாவல் தேடுகிறோம். இந்த செய்தி அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி, 1537வது இலக்கம். இதை அறிவிக்கிறவர் வந்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கான இதா காஃப கௌமன் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சமுதாயத்துடைய தீங்கை அஞ்சினால், கால சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். இந்த ஹதீஸ் வந்து ஹசன் தரத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. இது வந்து பொதுவாக எப்படி வருதுன்னா, இதா காஃப கௌமன், ஒரு சமுதாயத்தை அஞ்சினார், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம அஞ்சிரோம், அப்ப இதை சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம ஒரு சமுதாயத்துல போய்த்து ஒரு மூட்டி வச்சுட்டோம், ஒரு சமுதாயத்துல பிளவு ஏற்படுத்திட்டோம், ஒரு சமுதாயத்துல இந்த ஏதாவது ஒன்றை என்ன செஞ்சிட்டோம், பொய் சொல்லிட்டு வந்துட்டோம், திருப்பி இப்ப அவங்க எங்களை அடிக்கிறதுக்கோ பாதிக்கோ வராங்க, அந்த டைம்ல இந்த துவா ஓதிடக்கூடாது. அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். ஹக்கு யாரோட பக்கம் இருந்தா ஓதணும்? ஹக்கு அவங்களோட பக்கம், எங்களோட பக்கம் இருந்தா மட்டும்தான் ஓதணும். நானே தீங்கொண்ட உருவாக்கி நானே சண்டை இழுத்து விட்டு அடி வர்ற டைம்ல என்னது அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக மின் நுஹூரி ஃபீ நுஹூரிஹிம் சொன்னா என்னது, அது சரி வரா இடத்தை புரிஞ்சுக்கணும். இது ஹக்கு எங்கள் பக்கம் இருந்தா மட்டும் ஓதக்கூடிய ஒரு துஆ.